இந்த அந்த சங்கியை வந்து விளக்கம் கொடுப்பாங்க. நீங்க வந்து எங்க வேணாலும் இந்த பொருளை கொண்டு போய் வித்துக்கலாம். இந்த சங்கி பயல்களுக்கு மண்டையில வந்து மண்ணை தவிர வேற எதுவுமே இருக்காது. அவங்க மந்திரிச்சு விட்டவங்க. டில்லி வர கொண்டு போனாலும் சுங்கச்சாவடியில விவசாயிக்கு கட்டணம் வசூலிக்க மாட்டோம்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? அந்த சட்டத்துல விவசாயிகள் வந்து உற்பத்தி பண்றாங்க, உற்பத்தி பண்றவங்களுக்கு விலை கிடைக்கவில்லை, அதனால் விவசாயிகள் தற்கொலை பண்ணிக்கிறார்கள். மூதேவி, உங்களால தான்டா நாங்க தற்கொலை பண்ணிக்கிறோம். இதுதான் கார்பரேட்டு. நீ நினைக்கிறத விவசாயம் பண்ண முடியாது, முளைக்காததை காய்க்காததை நீ விதை எடுக்க முடியாத பண்ண சொல்லுவேன். இதை பூரா வாங்கி தின்னுட்டு நீ விதை இல்லாம தெரிஞ்ச அளவேன். இப்பதான் தெருவுக்கு தெரு விளம்பரம் பண்றானே, நாற்பதாயிரம் கட்டி விட்டால் இங்கே பிள்ளை பெத்துக்கலாம், எண்பதாயிரம் கட்டி விட்டால் நீங்கள் பிள்ளை பெத்துக்கலாம், எங்கள் மருத்துவமனைக்கு வாருங்கள். இருபது வருஷத்துக்கு முன்னாடி மாம்பழத்தை அருவாமனையில வச்சு ஆத்தா அப்படி வெட்டுச்சுன்னா உள்ள ரெண்டு வண்டு சொங்கின்னு பறந்து போகும். இன்னைக்கு எந்த கொட்டைக்குலையாவது வண்டு இருக்குதா? வண்டு தின்னா செத்து போயிரும்னா நீ தின்னா நல்லா இருப்பியா? வண்டு சின்ன உசுறு அப்பவே செத்து போயிருது, நீ பெரிய உசுறு கொஞ்சம் கொஞ்சமா செத்துக்கிட்டு இருக்க. நான் பதினாறு மா வச்சிருக்கேன், நான் நாற்பது மா வச்சிருக்கிறேன், நான் அறுபது மா வச்சிருக்கேன். எந்த மா வச்சிருந்தாலும் இந்த சட்டம் வந்தா நீ மண்ணாங்கட்டிமா. இதே இந்திய அரசாங்கம் இந்த நாட்டில இருந்து வெளிநாட்டுக்கு முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு பெட்ரோலை ஏற்றுமதி பண்ணுது. ஆனா உள்நாட்டு மக்களுக்கு எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு விற்குது. உண்டா இல்லையா சொல்ல சொல்லு பாப்போம். பெரிய நாட்டோட பிரதமர் சினிமா நடிகைக்கு சுளுக்குன்னா செண்டு பாம்பு எடுத்துக்கிட்டு போயிடுவாரு தடவத்துக்கு. அங்கே அதானி வீட்டுல அம்பானி வீட்டுல குழந்தை பிறந்துருச்சுன்னா பீத்தினி அலசத்துக்கு எடுத்துட்டு போயிடுவாரு சோப்பை. ஆனா டில்லியில போராடுற விவசாயிய ஒரு மாசம் இல்ல ரெண்டு மாசம்னாலும் சந்திக்க போக மாட்டார். நீ வா ராஜா வா. சீமான் சின்ன சின்ன பிள்ளைகளை உருவாக்கி விட்டுருக்காருன்னு நினைச்சிருக்கியா? புலிக்குட்டிகளை உருவாக்கி இருக்காரு, அதுவும் அறிவு சார்ந்த புலிக்குட்டிகளை உருவாக்கி இருக்காரு. இந்த சட்டம் ஒட்டு மொத்த மனித குலத்துக்கே பாதிப்பானது. இந்த சட்டம் மண்ணுக்கே பாதிப்பானது. இந்த சட்டம் என்பது அனைத்து உயிரினங்களுக்கே பாதிப்பானது. இப்ப நாம விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆடுதுறை நாற்பத்தி அஞ்சு, ஆடுதுறை முப்பத்தாறு, சிஆறு இப்படின்னு சொல்லி ஒட்டு ரகங்களை பண்ணிக்கிட்டு இருக்கான். நெட்டை குட்டை அப்படின்னு சொல்லி தென்னை மரத்தை வந்து பார்த்தீங்கன்னா மரபணு மாற்று இல்லாம ஒட்டு ரகங்களை பண்ணிக்கிட்டு இருக்கான். சப்போட்டா வீரிய விதை இல்லாததா ஒட்டு ரகங்களை பண்ணிக்கிட்டு இருக்கான். நாட்டு ரகங்களை பண்ணிக்கிட்டு இருக்கான். சாப்பிட்றான், காய்க்கிறது, பூக்குறது, பழுக்கிறது அதோட செயல்பாடு. அதை சாப்பிடையில நமக்கு நல்லா இருக்குது. பிள்ளை ஊட்டி இந்நேரம் வர ஒன்று ரெண்டு பிள்ளை இருக்குது. இப்போ ரொம்ப பேருக்கு பிள்ளை இல்லாமல் தடுமாறி திரியிறேன். இன்னும் இருபது வருஷத்துக்கு அப்புறம் சட்டம் வந்ததுக்கு அப்புறம் எவனுக்குமே பிள்ளை இருக்காது, உறுதியாக சொல்றேன். என்ன செய்வானா, கம்பெனிக்காரன் வந்து என்னோட ஒப்பந்தம் போடுவேன், இந்த நெல்லெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் பிபிடியை தான் பண்ணணும். இப்போ கொண்டாந்துருக்காங்க ஒன்று ஓதம்னு ஒரு நெல், அது ரொம்ப பேருக்கு ஓதமாக தான் மாறப்போகுது. அச்சையான ஒரு நெல் கொண்டாந்துருக்காங்க, அது மொத்தத்தையும் சொச்சையாவே மாத்திருச்சு, சொத்தையாவே மாத்திருச்சு. ரொம்ப பயலுக்கு காலு கை செத்து போய் கை காலெல்லாம் வீங்கி இப்ப பாக்கெட்டுக்குள்ள வந்து பதினஞ்சு இருபது மாத்திரை எல்லாமே இவன் நடமாடுறதே இல்லாத. நீ யாரை பார்த்தாலும் டீ கடையில பாரு, மாப்பிள்ளை நைட்டு ரெண்டு மாத்திரை போடலை, நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு அப்புறம் பேசிக்கிறது, என்ன மச்சான் நைட்டு தான் ரெண்டு மாத்திரை போடலை, காலு கையெல்லாம் இழுத்துருச்சு. இழுக்கத்தானே செய்யும். நீ தான் வலுவலுன்னு வாய்க்குள்ள போகணும்னு நினைக்கிற, அரிசி சொர சொரன்னு இருக்கப்படாதுன்னு நினைக்கிற, அப்புறம் உள்ள அப்படித்தானே ஆகும். என்ன ஆகி போயிரும்னா, வீரிய விதை ஹைப்ரூட் ரகத்தை கொண்டாந்து கொடுப்பேன். எப்படின்னா தக்காளியா காய்க்கும் பூக்கும் பழுக்கும், அதுல இருந்து விதை எடுத்து விவசாயம் பண்ண முடியாது. மாவா பழுக்கும் கொட்டை இருக்கும். இருபது வருஷத்துக்கு முன்னாடி மாம்பழத்தை அருவாமனையில வச்சு ஆத்தா அப்படி வெட்டுச்சுன்னா உள்ள ரெண்டு வண்டு சொங்கின்னு பறந்து போகும். இன்னைக்கு எந்த கொட்டைக்குலையாவது வண்டு இருக்குதா? பூச்சி இருக்குதா? வண்டு தின்னா செத்து போயிரும்னா நீ தின்னா நல்லா இருப்பியா? வண்டு சின்ன உசுறு அப்பவே செத்து போயிருது, நீ பெரிய உசுறு கொஞ்சம் கொஞ்சமா செத்துக்கிட்டு இருக்க. மரபணு மாற்றப்பட்ட விதைகளை கொண்டு வந்து திணிக்கும் பொழுது நம்மளோட பரப்பளவுக்கு பத்தாது. அப்புறம் அதிநவீன பூச்சிக்கொல்லிகளை திணிப்பேன். வெளிநாட்டு சந்தையில எந்தெந்த பொருளுக்கு மார்க்கெட்டு தேவையோ அதைத்தான் நம்மளை விவசாயம் பண்ண சொல்லுவேன். நீ ஒரு நாலு ஒரு ஆறு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பஞ்சாப்ல படிச்சிருப்ப. ஒரு உருளைக்கிழங்கு விவசாயிகள் பத்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா விளையுதுன்னு பண்ணிவிட்டாங்க. அது வந்து ஒரு சிப்ஸ் நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு உருளைக்கிழங்கு நாங்கள் காப்புரிமை வாங்கியிருக்கிறோம், இதெல்லாம் நீ வெளியே விற்கப்படாதுன்னு அவன் மேலே விவசாயி மேலேயே வழக்கு போட்டான் ஒரு கம்பெனிக்காரன் நாலு பேர். டேய் நீ எப்படா எங்க உருளைக்கிழங்கு காப்புரிமை வாங்குறான்னு கேட்டா இதுதான் கார்பரேட்டு. நீ நினைக்கிறதே விவசாயம் பண்ண முடியாது. நீ விவசாயம் பண்ற, நான் பதினாறு மா வச்சிருக்கேன், நான் நாற்பது மா வச்சிருக்கிறேன், நான் அறுபது மா வச்சிருக்கேன், எந்த மா வச்சிருந்தாலும் இந்த சட்டம் வந்தா நீ மண்ணாங்கட்டிமா. அவன் சொல்றதை நீ கேட்கணும். என்ன சொல்றாரு இந்த சட்டம்? என்ன சொல்றது? முதல் சட்டம், விவசாயிகள் வந்து உற்பத்தி பண்றாங்க, உற்பத்தி பண்றவங்களுக்கு விலை கிடைக்கவில்லை, அதனால் விவசாயிகள் தற்கொலை பண்ணிக்கிறார்கள். மூதேவி, உங்களால தான்டா நாங்க தற்கொலை பண்ணிக்கிறோம். உற்பத்தி கிடைக்கலன்னு நாங்க விளைச்சலுக்கு விலை கிடைக்கலன்னு தற்கொலை பண்ணிக்கல. நீ என்ன பண்ற? ஒரு பொருளை விற்க போனோம்னா உற்பத்தி வரி, மதிப்பு கூட்டு வரி, சந்தை வரி, அப்புறம் வந்து சரக்கு மற்றும் சேவை வரி, எல்லா வரியையும் இதிலே வச்சு ராஜா வாங்கி சாப்பிட்றவனை சுத்தமா கொன்னுடுற. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? நினைச்சிட்டு இருக்கீங்க இந்த நாட்டுல எப்படி இதே இந்திய அரசாங்கம், இதே இந்திய அரசாங்கம் இந்த நாட்டில இருந்து வெளிநாட்டுக்கு முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு பெட்ரோலை ஏற்றுமதி பண்ணுது. ஆனா உள்நாட்டு மக்களுக்கு எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு விற்குது. உண்டா இல்லையா சொல்ல சொல்லு பாப்போம். பெட்ரோல் விலைய சொந்த நாட்டு மக்களுக்கு இது எங்க பாதிப்பாகுது? நீங்க விவசாயிகள் நாடு முழுவதும் எங்க கொண்டு வேணாலும் எங்க பொருளை வித்துக்கலாம், சூப்பரா தான் இருக்கும். இந்த அந்த சங்கியை வந்து விளக்கம் கொடுப்பாங்க. நீங்க வந்து எங்க வேணாலும் இந்த பொருளை கொண்டு போய் வித்துக்கலாம், அதனால உங்களுக்கு சந்தையில எங்கெங்கெல்லாம் விலை கிடைக்குதோ அங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க நிறைய சம்பாதிக்கலாம் பாங்க. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இந்த சங்கி பயல்களுக்கு மண்டையில வந்து மண்ணை தவிர வேற எதுவுமே இருக்காது. அவங்க மந்திரிச்சு விட்டவங்க. எப்படின்னு கேட்டா, நான் இங்க இருந்து புதுக்கோட்டைக்கு ஏத்திக்கிட்டு போறேன்னு வை, புதுக்கோட்டையில நல்ல விலை கிடைக்குது, புதுக்கோட்டையில விலை மந்தமா இருக்குது. சென்னைக்கு ஏத்திக்கிட்டு போறேன்னு வை, ஒரு ஒரு ஐநூறு கிலோ இல்ல ஆயிரம் கிலோ மாங்காயை ஏத்திக்கிட்டு போறேன்னு வை, சென்னைக்கு நான் போறதுக்குள்ள இருபது டோல்கேட்டில் காசு கொடுத்து போறேன். தொண்ணூத்தி ரெண்டு ரூபா, தொண்ணூறு ரூபா, எண்பத்தேழு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு போறேன். சென்னையில் இருக்கிறவனுக்கு இங்க இருக்கிற மாம்பழம் இருபது ரூபானா சென்னையில் இருக்க மா மாம்பழம் வாங்குறவனுக்கு அறுபது ரூபா ஆகுது. காரணம் என்ன? இத்தனை டோல்கேட்டுக்கும் காசை கொடுத்து இத்தனை டோல் இவ்வளவு பெட்ரோலை போட்டு கொண்டு போய் அங்கே விற்கிறதுனால அது கூட விலையா விற்குது. நான் வந்து நீ சட்டத்தில் என்ன சொல்லியிருக்கணும்? விவசாயி எங்க வேணாலும் கொண்டு போய் விற்கலாம்னு சொல்லியிருக்கீல்ல. டில்லி வர கொண்டு போனாலும் சுங்கச்சாவடியில விவசாயிக்கு கட்டணம் வசூலிக்க மாட்டோம்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா அந்த சட்டத்துல? அப்பத்தானே நான் வாழ முடியும். யோசனை பண்ணி பாருங்க, அந்த சட்டத்துல சொல்லணுமா இல்லையா? அதுதானே சரியா இருக்கும். எனக்கு விவசாயத்துக்கு சட்டம் போடுறாங்க, நல்லா தெரிஞ்சுக்கணும். நான் நேரடி விவசாயி, விவசாயத்துக்கு எனக்கு சட்டம் போடுற, நான் வாழ வைக்கணும்னு நீ ரொம்ப பாடுபடுற. எப்படின்னா பாவம் அதானி, அம்பானி, முகேஷ், டாட்டா இவங்கெல்லாம் பரம ஏழை, மோடி வாசல்ல காலையில வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கா கஞ்சிக்கு. அவங்களுக்காண்டியெல்லாம் இல்லை, எங்களுக்காண்டி விவசாயிகளை வாழ வைக்கணுங்கிறக்காண்டி அனுதினமும் அல்லும் பகலும் படுத்தார மோடி கண்ணுல எங்க கண் எங்களை தான் தெரியும், எங்களை வாழ வைக்கணுங்கிறக்காண்டி சட்டம் போடுறீங்க, நாங்க ஏத்துக்கிறோம். ஏய், எங்களை கூப்பிட்டு பேசாமையே இந்த சட்டம் உங்களுக்கு என்னென்ன மாதிரின்னு சொல்லாமையே சட்டம் போடுறீங்களடா, இது எப்படி? சரி, நாங்க போராடுறோமே. இவர் வந்து பாத்தீங்கன்னா சினிமா நடிகைக்கு சுளுக்குன்னா செண்டு பாம்பு எடுத்துக்கிட்டு போயிடுவாரு தடவத்துக்கு. அங்கே அதானி வீட்டில் அம்பானி வீட்டில் குழந்தை பிறந்துருச்சுன்னா பீத்தினி அலசத்துக்கு எடுத்துட்டு போயிடுவாரு சோப்பை. ஆனா டில்லியில போராடுற விவசாயிய ஒரு மாசம் இல்ல ரெண்டு மாசம்னாலும் சந்திக்க போக மாட்டார். ஏன்னா இங்க அதானி போகக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்காரு. ஏன்னா விவசாயிய மோடி சந்திக்க போனா ஏதாவது இந்த சட்டத்துல தளர்த்தத்தை தளர்த்தத்தை ஏற்படுத்தணும், தளர்த்தம் கொண்டு வந்துட முடியும். அப்படி வந்துருங்கிறக்காண்டியே விவசாயியை சந்திக்கிறது இல்லை. இரும்பு மனிதர் பாங்க சங்கிய, இது ஆறடி சிங்கம் பாங்க, நூறு அடி தூணும் பாங்க. ஆனா சாதாரண விவசாயி தாடி வச்ச சிங்கு எங்களை துண்டு போட்ட பச்சை சட்டைக்காரங்களை சந்திக்க மாட்டார். பெரிய நாட்டோட பிரதமர். நீ வா ராஜா வா. சீமான் சின்ன சின்ன பிள்ளைகளை உருவாக்கி விட்டுருக்காருன்னு நினைச்சிருக்கியா? புலிக்குட்டிகளை உருவாக்கி இருக்காரு, அதுவும் அறிவு சார்ந்த புலிக்குட்டிகளை உருவாக்கி இருக்காரு. சரி, இந்த சட்டம் சொல்லுது, என்ன சொல்லுது? இந்த சட்டத்தின்படி நாங்க நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிறுவனத்தோட ஒப்பந்தம் போட்டுக்கலாமுங்க. நாளைக்கு நீங்க நாளைக்கு நீங்க வைக்கிற விலையை இன்னைக்கே பேப்பர்ல எழுதிக்கலாமுங்க. அருமையா இருக்குல்ல. மூணு மாசத்துக்கு அப்புறம் என் நெல் என்ன விற்குங்கிறத இன்னைக்கே ஒரு குவிண்டால் ஆயிரத்தி எட்நூறு ரெண்டாயிரம் அப்படின்னு நான் எழுதி ஒப்பந்தம் போட்டுக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு விற்க போற நெல்லுக்கு அந்த நிறுவனத்தோட நான் இன்னைக்கு ஒப்பந்தம் போட்டுக்கிறேன். மகிழ்ச்சியா தான் இருக்கு.
ஆனா அந்த நிறுவனம் ஒப்பந்தம் போட்ட நிறுவனம் நான் விலைய வச்சோடனே அவங்க வருவாங்களாம், என் பொருளை எடுத்துட்டு போவாங்களாம். எடுத்துக்கிட்டு போய் மூணு மா முதல்ல முப்பது ரூபானா இருபது ரூபாய கொடுத்துருவாங்களாம், பத்து ரூபாய தொண்ணூறு நாள் சென்று தருவாங்களாம். எப்படி பத்து ரூபாய தொண்ணூறு நாள் சென்று தருவாங்களாம்? அதுவும் என் பொருள் தரமான பார்த்துட்டு தருவாங்களாம். நாங்கள் இங்கே நூறு தேங்காயை ஏற்றி விட்டு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வந்துச்சுன்னா அன்னைக்கே அந்த ஏழாயிரத்தி ஐநூறுரூவாயை வாங்கினோம்னா தான் லோக்கல் வியாபாரிக்கிட்டே வாங்க முடியுது. ரெண்டுனா சென்றுச்சுன்னா அந்த ஐநூறு சுவாகாவா ஆயிருது. ஏண்டா அதானி அம்பானியை போய் நாங்கள் எங்கடா விரட்டி பிடிச்சி மிச்ச காசை வாங்குறது? நல்லா யோசிச்சு பாரு. இங்க நாட்டோட நிலைமை அப்படி இருக்குது. நாடு முழுவதும் ஒரே சட்டம். மூதேவி, புவியியல் ஆராய்ச்சியாளர்கள், இந்திய பரப்பளவு ஆராய்ச்சியாளர்கள், இவங்கெல்லாம் கூட்டு நீ விவாதம் பண்ணணும். நாடு முழுவதும் நீ எப்படி ஒரே சட்டத்தை போட முடியும்? பஞ்சாப்லையும் ராஜஸ்தான்லையும் வங்காளத்திலையும் நீ மூணு மாசத்துக்கு முன்னாடி அறுவடை முடிச்சுட்ட, உனக்கு அங்கே மழை பெஞ்சு முடிச்சிருச்சு. எனக்கு இன்னும் ரெண்டு மாசம் அறுவடை பண்ண, எனக்கு இன்னும் ரெண்டு மாசம் அறுவடை பண்ண. எப்படா நாட்டுல ஒரே சீதோசனம் இல்லையா? ஒரே நிலப்பரப்பா, ஒரே தானியமா, ஒரே நில, ஒரே மொழியா? நாட்டுக்கு ஒரே மாதிரி சட்டம் எப்படி ஒத்து வரும்? கூப்பிட்டு பேசுனியா? இன்சூரன்ஸ் அவன் பண்ணி காசு வாங்குறதுக்கு முன்னாடி நான் இப்பதான் இன்சூரன்ஸே பதிவு பண்றேன். ராஜஸ்தான்ல இன்சூரன்ஸ் காசு பதிவு பண்ணி வாங்கி முடிச்சதுக்கு அப்புறம் நான் இந்த நாட்டுல இங்க இன்சூரன்ஸ் பண்றேன். எப்படி ஒத்து வரும்? இந்த நாட்டுக்கு ஒத்து வருமா அந்த சட்டம்? யோசிச்சு பாரு. எல்லாத்துலயும் டிஜிட்டல் இந்தியானா ஊர்ல கொரோனா வந்து நாங்க டிஜிட்டல் போர்டு கூட வைக்க முடியல. ஜிஎஸ்டினா சரக்கு மற்றும் சேவை வரினா சோழிய முடிஞ்சு. கடலை மிட்டாய் பண்ணவனையும் காணும், கம்பு மிட்டாய் பண்ணவனையும் காணும், நாட்டில் எல்லாமே காணும். ஆனா நீங்க கொண்டு வந்த என்ன இளவாவது. ஆனா ஒவ்வொரு தவணை இந்த நாட்டில் வரும்பொழுதும் ஒரு பிள்ளையை பத்து போடுவேன். கொரோனாவுக்கு மிகுந்த நன்றி. இந்த ஓராண்டு காலமாக கொரோனா நீடிச்சாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். ஓராண்டு காலமா அந்த நாட்டை விட்டு வெளியே போகாம உள்ளேயே வச்சுச்சுவாரு. இவங்க இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா சுற்றுப்பயண கணக்கு எழுத முடியாது. பல கோடி ரூபாய் விமானத்தில் சுற்றுப்பயணம் செய்ததாக மோடி அவர்களுக்கு இவ்வளவு கணக்கு எழுத முடியாது பாரு. அந்த வகையில கொரோனா ஒரே இடத்துல மூடிருச்சு, அட்டையை போட்டுருச்சு. பார்த்துச்சு வெறி கொண்டு என்னடா நாடு நாடுக்கு தவி திரியிறேன். எப்படி தெரியுமா? அந்த நாட்டுக்கு கடன் கொடுப்பாரு, இந்த நாட்டுக்கு கடன் கொடுப்பாரு. ஆனா சொந்த நாட்டு விவசாயிய படிக்க வச்ச பிள்ளைகளை நீங்க பக்கோடா வீங்கள், நீங்க பானிபூரி வீங்கள் அப்படிம்பாரு. அந்த நாட்டு வளர்ச்சிக்கு இந்த நாட்டு வளர்ச்சிக்கெல்லாம் காசு கொடுக்கிறவர் சொந்த நாட்டு மக்களுக்கு பானிபூரி விற்க சொல்லுவார், பக்கோடா விற்க சொல்லுவாரு.
என்ன கொடுமை இது! அத்தியாவசிய பொருளிலிருந்து நாங்கள் இதையெல்லாம் நீக்கிக் கொள்ளுகிறோம். எதையெல்லாம் ராஜா நீக்கிற? அத்தியாவசிய பொருள்னா உனக்கு என்னன்னு தெரியுமா? இனிமே ஓட்டு போட்டு நீங்க தேர்ந்தெடுக்கணும்னா தயவு செய்து சொல்றேன், கல்யாணம் பண்ணி பொண்டாட்டி பிள்ளையோட இருந்து நாலஞ்சு பிள்ளை குட்டிய வளர்த்து படிக்க வச்சு இருக்கிறவங்களுக்கு ஓட்ட போடு, கல்யாணம் பண்ணி வைய, அவங்களுக்கு ஓட்ட போட்டு ஆளாக்கு. அப்பதான் குடும்பம்னா என்னன்னு தெரியும், நாடுனா என்னன்னு தெரியும்.